சுவாமியே சுவாமியே ஓமரிகர சுந்தரானந்த சித்தரையனையப்ப
சரணமையப்பா. இந்த Ayyappa சாமி சரணமையப்பா.
சுவாமி சரணம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் பகவானுடைய அனுகிரகம் எல்லார் குடும்பத்திலும் சந்தோஷமும் வாழ்வில எல்லா சௌகரியம் நமக்கு கிடைக்கணும். பகவான ஸ்ரீ தர்மசாஸ்தா வேண்டிக்குவோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். இன்னைக்கு ஆடினுடைய கடைசி நாள். இந்த வருடத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய ஆடினுடைய கடைசி நாள். நாளைக்கு ஆவணி பிறக்க போது. ஆவணி சிறப்பான பூஜைகள் எல்லா இடத்துலையும் நல்ல விசேஷங்கள் இன்னைக்கு எல்லாம் நிறைய சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால பகவான் எல்லாருடைய வாழ்விலும் வளமும் நலமும் தரணும்னு பகவானை வேண்டிக்கலாம். இன்னொன்னு, நாளைக்கு முக்கியமான நிகழ்வு நம்ம காந்திநகர் Ayyappa சுவாமி திருக்கோவில்ல நாளைக்கு ஒவ்வொரு தமிழ் ஒன்னாம் தேதியும் ஒவ்வொரு தமிழ் ஒன்னாம் தேதியும் வந்து ஹோமம் நடக்கும். ஹோமம் நடக்கும். அன்னைக்கு தான் அஷ்டாபிஷேகம் நடக்கும் ஐயப்பனுக்கு. அஷ்டாபிஷேகம் எட்டு வகையான அபிஷேகம் அன்னைக்கு நடக்கும். அன்னைக்கு தான் முக்கியமான அபிஷேகமாக கருதப்படும். ஐயப்பனுக்கு பிரசித்தமான வேண்டப்பட்ட அபிஷேக அபிஷேகங்கிறது நெய் அபிஷேகமும் சுத்தமான திருநீர் பசும் சாண திருநீர் அபிஷேகம் நடக்கும். இந்த அபிஷேகம் எல்லாம் நாளைக்கு காலையிலிருந்து அஞ்சு மணிலிருந்து இந்த கணபதி ஹோமம் ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கோவில்ல ஒவ்வொரு மாசமும் தொடர்ந்து கணபதி ஹோமம் நடக்குது. கணபதி ஹோமம் மட்டும் இல்லாம சாஸ்தாபிருத்தி ஹோமம், தன்வந்திரி ஹோமம், ஆயுஷ ஹோமம், அதே மாதிரி சுப்பிரமணிய ஹோமம், ஐயப்பனுக்கான முக்கியமான ஹோமங்கள்லாம் நாளைக்கு ஒவ்வொரு மாசமும் நடந்துட்டு இருக்கு. இந்த ஹோமம் ஏதோ இந்த கோவில் நிர்வாகிகள் நல்லா இருக்கணும், இங்க இருக்கிற ஆட்கள் நல்லா இருக்கணும் இல்லாம வரப்போற அத்தனை பக்தர்களுக்கும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த ஹோமம் பண்ணிட்டு இருக்கோம். உலக சேமத்திற்காக இந்த ஹோமம் நடக்குது. நாளைக்கு தயவு செய்து ஞாயிற்றுக்கிழமை, திருப்பி திருப்பி ஏன் சொல்றேன்னா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தயவு செய்து மிளகாய் கிளகாய் அரைச்சிடாம அந்த எண்ணம் இல்லாம பகவான நாளைக்கு வந்து சேவகம் பண்ணணும். வரப்போற மாதம் எல்லாரும் நமக்கு புண்ணிய மாத மாதமா இருக்கணும்னு பகவானை வேண்டிக்குவோம். அதே மாதிரி நாளைக்கு இந்த காந்திநகர் Ayyappa சுவாமி திருக்கோயில் அன்னதான மண்டபம் கட்டி ஒவ்வொரு சனிக்கிழமையும் எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போடும். பகவான மனசார பார்த்துட்டு வயிறார சாப்பிட்டு போகணுங்கிற ஒரு குறிக்கோள்னாலையும் போதும்னு சொல்லக்கூடிய ஒரே பொருள் அன்னதானம்.
சாப்பாடு எடுத்தாச்சா? எடுக்கணுமா? இன்னும் எடுக்கவே இல்லை.
தர்மம் செய்தால் கர்மம் தொலையும்னா அந்த தர்மம் என்ன தர்மம்னா அன்ன தர்மம். இந்த அன்னதானம் நம்ம செய்ய செய்ய, நம்மளால முடிஞ்ச அன்னதானம் செய்ய செய்ய நம் வாழ்க்கையில் இருக்கிற கர்மங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கழியுங்கிறது சாத்வீகமான உண்மை. அதனால எந்த கடவுளுக்கும் இல்லாத ஒரு பேர் சாமியே சரணமையப்பா, அன்னதான பிரபுவே சரணமையப்பான்னு சொல்றோம். அதனால அன்னதான பிரபு நம்ம கூட என்னைக்கும் பயணிக்கணும். நம்ம சாப்பிடுற சாப்பாடு நம்மளுக்கு மருந்தாக அமையும். நிறைய நோய்களுக்கு இந்த சாப்பாடு மருந்தாக அமையும் பகவானை வேண்டிக்குவோம். நாளைக்கு தன்வந்தர மூர்த்தின்னு ஒரு ஐயப்பனுக்கு ஒரு பேர் இருக்கு. தன்வந்தர மூர்த்தியே சரணமையப்பா. நாளையிலிருந்து மெடிக்கல் தொடர்ந்து மெடிக்கல் பண்றதுக்காக மெடிக்கல் கேம்ப் இங்க ஓபன் பண்ண போறோம். உங்களுடைய வாழ்க்கையுடைய லட்சியமே எல்லாருக்கும் இலவச ஃபுட்டு, சாப்பாடு கிடைக்கிறோம், ஆரோக்கியமான மருத்துவம் கிடைக்கிறோம், இலவச கல்வி கிடைக்கிறோம். அதே மாதிரி அன்னதானம் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வாழ்க்கையை நினைச்சிட்டு இருக்கிறோம். நாளைக்கு இரண்டாவது நிகழ்வாக இங்க தொடர்ந்து மருத்துவ முகாம் நடக்க போது இங்க சுருதி அப்படின்னு ஒரு சுருதி சுரேஷ் அந்த பொண்ணு வந்து இங்க மாசத்துக்கு இரண்டு முறை மருத்துவம் இலவசமா பார்க்க போறாங்க. இலவசமா மருத்துவம் ஏதோ சாதாரண விஷயம் இல்ல. இலவச மெடிசல் கிடைக்கும். மெடிக்கல் நீங்க எங்கேயும் வெளியே பார்க்க வெளியே போய் வாங்க வேண்டாம். இங்க மருந்து மாத்திரைகள் ட்ரிப்ளிகேஷன் பண்ணாலும் இங்க இலவசமாக பண்ணப்படும். உங்களுடைய ஆசைகள் பகவானிட்ட கோரிக்கை ஒவ்வொன்றா நிறைவேற்றி இருக்கிறார். இது உங்களுக்கெல்லாம் பயன்படும், இந்த ஊர்க்காரங்க எல்லாம் பயன்படணும். நீங்க நாளைக்கு எல்லாருமே காலையில ஹோமத்துல கலந்துக்கிறவங்க நேரத்துல அஞ்சு மணிக்கு வரலாம். அபிஷேகத்துல கலந்துக்கிறவங்க ஏழு மணிக்கு வரலாம். பால், தயிர், பன்னீர் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம், நெய் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். நாளைக்கு அன்னைக்கு மட்டும்தான் நெய் அபிஷேகம் அவருக்கு நடக்கும். அதே மாதிரி மெடிக்கல் கேம்ப்ல கலந்துக்கிறவங்க எட்டு மணிக்கு இங்க வரலாம். நாளைக்கு மெடிக்கல் கேம்ப் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. முத முதல்ல நம்ம ஒரு பெரிய கோவில்ல பண்ண வேண்டிய விஷயத்தை அரசாங்கம் எடுத்து பண்ண வேண்டிய இடத்துல பொதுமக்களுடைய ஒத்துழைப்பினால, உங்களுடைய உதவியினாலதான் இந்த மெடிக்கல் கேம்ப் நடக்க போகுது. நாளைக்கு ஆவணி ஒண்ணு மறந்துடாதீங்க. எல்லாரும் கண்டிப்பா வாங்க. உங்களுடைய சர்வீசஸ் உதவிகள்லாம் தேவை. அதனால என்னைக்கும் பகவான் நம்ம கூட இருப்பார். சரணம் கூப்பிடலாம். கூட்டு பிரார்த்தனை. எல்லோருடைய வாழ்விலும் வளமும் நலமும் நிறைய பகவானை ஒவ்வொரு நாளும் நீங்க வேண்டிக்குங்க. இன்னைக்கு நல்ல நாள், கோகுலாஷ்டமி, கிருஷ்ணனுடைய பிறந்த நாள். கண்ணன் பூமியில கம்சனை வதம் செய்வதற்காக பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் நம் வாழ்வில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் கம்சனா நினைச்சு, இந்த வறுமையை கம்சனா நினைச்சு, உடல் இருக்கிற வியாதிகளை கம்சனா நினைச்சு, கிருஷ்ண பரமாத்மா தர்மசாஸ்தா தான் கிருஷ்ண பரமாத்மா. அவருடைய ஆத்மார்த்தமா நம்முடைய வாழ்வில் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் வேண்டிக்குவோம். கடவுள் என்னைக்கு நம்ம கூட இருப்பார். சரணம் கூப்பிடுவோம். பகவானை நினைச்சுக்கங்க. இந்த நினைக்கிற அந்த ஒரு செகண்ட் தான் நம்பிக்கையோட பகவான் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நம்பிக்கையோட ஆத்மார்த்தமான பக்தன் வரான்னு தான் எதிர்பார்க்கிறார். அவன் என்ன பொருள் கொண்டு வந்தான், அவன் எதை கொடுக்க போறான்னு கடவுள் எதிர்பார்க்கறது இல்லை. உண்மையா வரானா, ஆத்மார்த்தமா வரானான்னு தான் பகவான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். அதனால பகவானை வேண்டிக்குவோம், சரணம் கூப்பிடுவோம். இதோ அவங்களோட அண்ணனுடைய இன்னைக்கு முருகனுடைய முக்கியமான நாள். முருகனோட சேர்த்தி சாமியே சரணமையாப்பான்னு சொல்லுவோம். சுவாமியே சுவாமியே பிரதான பிரபுவே, அருளறிந்த பரம்பொருளே, தன்வந்தர மூர்த்தியே, தயாநிதி பிரபுவே, அன்னதானத்தின் சிறந்த தெய்வமே, எங்களை காத்து ரட்சிக்கிற பகவானே, சுவாமியே.
இன்னிகள் முடிதல் வேண்டும், நல்ல வயல்கள் வேண்டும், திணி நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நலர் வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன்பணி போல நன்னீர் முன் நசின்றடல் வேண்டும் அண்ணாய். அப்பா நான் வேண்டுதல் கேட்டல் புரிதல் வேண்டும், ஆறு உயிருக்கெல்லாம் இருந்து செய்யல் வேண்டும், எப்பாரும் எப்பதும் எங்கடமும் சென்றேன் எந்த திருப்புகழை இதுபடல் வேண்டும், செப்பாத மேலி மேல் சுத்த சுபமார்க்கம் திகழ்ந்தம் கருச்சோதி செலுத்தல் வேண்டும், தப்பேதும் நான் செய்யும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவானு பிரியாதலமையும் வேண்டவனே சுவாமியே சுவாமியே சுவாமியே. ஓமரியர சுந்தரானந்த சித்தனையனையப்பா. சாமி சரணம். ஒரு அன்பான வேண்டுகோள். சாப்பாடு இன்னைக்கு பருப்பு சாதம், ஊறுகாய், அதே மாதிரி அவல் பிரசாதமான பகவானுக்கு பிடிச்ச குசேலனை குபேரனாக்கிய ஒரு அவல் பிரசாதம் இன்னைக்கு சிறப்பான முறையில செஞ்சு கொடுக்குறோம். நீங்க நினைச்சுக்குங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கணும். தயவு செய்து ஒரு துளி சாப்பாடு கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. விதைச்சதுல இருந்து சமைக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யறாங்க. நம்ம வேணுங்கிற சாப்பாடை வாங்கி வயிறார சாப்பிடுவோம். செல்போன் பேசிட்டு சாப்பிடக்கூடாது, பக்கத்தாண்ட கூட பேசிட்டு சாப்பிடக்கூடாது, செப்பல் போட்டு சாப்பிடக்கூடாது, தலையை தொப்பி போட்டு சாப்பிடக்கூடாது, துண்டு போட்டு சாப்பிடக்கூடாது. உணவே கடவுள். கடவுளுக்கு எப்படி நிகரானது அந்த உணவு. அதனால பசித்தோருக்கெல்லாம் பரமாத்மாவான தெய்வம் சகல தெய்வங்களுக்கும் உணவு கொடுத்துட்டே இருக்கணும். யாருக்கிட்ட எந்த வீட்டுல குறையா இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்குவோம். தயவு செய்து நிறைய சாப்பிடுவோம், வேஸ்ட் பண்ணாம சாப்பிடுவோம், சத்தம் போடாம சாப்பிடுவோம். போஜன மந்திரம் சொன்னோன்னு சாப்பாடு போட்டுருவாங்க. மனசார சாமி கும்பிட்டு வயிறார சாப்பிடுவோம். நாளைக்கு ஆவணி ஒண்ணு ஹோமம் நடக்கும். மெடிக்கல் கேம்ப் ஓபன் பண்ண போறோம். கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லி எல்லாத்தையும் வர சொல்லுங்க. சுவாமியே.
சரணமையப்பா.